அனைவருக்கும் வணக்கம். வாங்க இப்போ நம்ம Padma Muthumurugan Channelக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பிடிகரணையை வச்சு ஒரு அழகான கூட்டு தான் செஞ்சாங்க. என்னுடைய அம்மா தான் எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் கருணக்கிழங்குனா பிடிகருணைன்னு சொல்லுவோம்ல, அதாவது மூலத்துக்கு பயன்படக்கூடிய அந்த ஒரு கருணக்கிழங்கை வச்சு பிடிகருணையை வச்சு நம்ம இன்றைக்கி கூட்டு செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல பிடிகருணையை குக்கரில் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சாச்சுங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா தாங்க இந்த கருணக்கிழங்கு கூட்டு செய்ய போகிறாங்க. அதுக்கு வந்து
அதுக்கு கிழங்க வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். நீ பொடி பொடியாக நறுக்கிறணும். இந்த வெங்காயம் பூண்டு எல்லாம் தக்காளி எல்லாம் வெட்டி வச்சுருக்கோம். அதோட இது வந்து மூலத்துக்கு ரொம்ப நல்லது. ஒரு கூட்டு செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அதே மாதிரி இது மட்டும் இல்லை, இதை அலசிட்டு ஒரு துவையல் சாப்பிட்டு துவையல் வச்சு அரைச்சி சாப்பிட்டாலும் மூலத்துக்காரங்களுக்கு ரொம்ப ஒரு மருத்துவமானது.
அது இந்த தோலை எப்படி செய்வீங்க நீங்கள்?
இந்த தோலை அலசிட்டு ஒரு ஒரு பட்டகத்தை, ஒரு வெள்ளைப்பூடு, ஒரு கருவேப்பிலை எனக்கு இதுகளை போட்டு துவையல் அரைச்சி கொஞ்சோண்டு உப்பையும் வச்சு கொஞ்சமாக புளி இந்த புளி வச்சு அதை செய்யணும். அப்போ நல்லாயிருக்கும். விருப்பப்பட்டவங்க அதை செஞ்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும் மூளை உள்ளவங்க.
இப்போ பார்த்திங்கன்னா இந்த புடிக்கரணையை கட் பண்ணி வச்சாச்சுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்போ அதை பூண்டு கட் பண்ண சொன்னாங்க. பூண்டும் வெங்காயம் எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சாச்சுங்க. அது கூட கொஞ்சம் புளியை வந்து கரைச்சி வச்சாச்சுங்க.
இப்போ வந்து சட்டி காஞ்சிருச்சு. கடுகு உளுந்தம் பருப்பு போட போகிறேன். கடுகு உளுந்தம் பருப்பு கொஞ்சம் போட்டு சோம்பு கொஞ்சம் போடணும். அப்புறம் நறுக்கி வச்சுருக்க தக்காளியை போட்டு தக்காளி கொஞ்சம் நேரம் வேகட்டும். கருவேப்பிலை, தக்காளி வதங்கிடுச்சு. வெங்காயத்தை போடுறேன்.
பூண்டையும் அதில் போட்டுறேன். அதையும் போட்டு வதக்கிறோம். பூண்டு, தக்காளி, வெங்காயம் எல்லாம் வதங்குது. இந்த இப்படி வதக்கி விடணும் நல்லா குழைய. வதங்கிடுச்சு. இப்போ கிழங்கு போடுறோம். அதையும் போட்டு நல்லா வதக்கி விடுறோம். இதில் கொஞ்சோண்டு மசால் பொடி போட்டுருக்கு. மசால் பொடி கொஞ்சம் போட்டு ஒரு கிண்டு கிண்டி. இப்போ எல்லாம் சேர்த்து வதக்கியாச்சு. புளி கரைச்சி வச்சுருக்க தண்ணி, புளி தண்ணி அது கொஞ்சம் ஊற்றி இப்போ நல்லா வேகும். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். உப்பு போட்டு இப்போ எல்லாமே ஒரே கலவையாக நல்லா வந்துருச்சு. இதை மூளை உள்ளவங்க இந்த கிழங்கு சாப்பிட்டா மூலம் குறையும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஓப்பன் பண்ணி நல்லா வெந்திருக்கும். ஓப்பன் பண்ணி ஒரு கிண்டு கிண்டி விடுவோம். இப்போ கூட்டு ரெடி ஆயிடுச்சு. சூடாக சோறு பொங்கி இதை போட்டு அதில் மதிச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
இன்றைக்கி சுட சுட சாப்பாடு வச்சாச்சுங்க, நல்லா ஆவி பறக்கிறதுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா அம்மா செஞ்சு கொடுத்த பிடிக்கரணை கூட்டு பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குதுங்க. இன்னைக்கு என்பி சாப்பிட்ட ஒரு ஃபீலிங் இந்த கிழங்கு சாப்பிட்ட இதில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாங்க. அப்புறம் எப்பயும் போல் நம்மளுடைய பப்பாளி. இவ்வளோதாங்க எனக்கு சிம்பிளாக வேலை முடிஞ்சுதுங்க. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் இவ்வளோதாங்க.
சரிங்க, இத்துடன் இந்த வீடியோவை நிறைவு செய்து அடுத்த வீடியோவில் வேறு ஒரு நல்ல தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரிங்க, இந்த மாதிரி பிடிக்கரணை கூட்டு வச்சு நீங்களும் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.